வாழ்க வளமுடன். விநாயகப் பெருமானை நினைத்து காரியங்கள் தடையில்லாமல் நிறைவேறும் என்ற நோக்கத்தில் நாம் தேங்காய் வாங்கி தேங்காயை உடைப்பது, சிதறிகாய் உடைப்பது என்பது நம்முடைய பழக்கம். எந்த கோவிலுக்கு சென்றாலும் விநாயகர் சந்நிதியை சுற்றி வந்து உரிய இடத்தில் தேங்காயை சிதறு தேங்காயாக அடித்து விடுவார்கள். சில இடங்களில் அதற்கு தனி இடம் உண்டு, சில இடங்களில் கோயிலின் முன்புறத்திலேயே அப்படி சிதறுகாயை உடைப்பார்கள். நேர்த்திக்கடனாக உடைக்கப்படும் சிதறு தேங்காயை மற்றவர்கள் எடுத்து சாப்பிடலாமா என்று பலரும் சந்தேகத்தோடு கேட்கிறார்கள். சிதறு தேங்காய் உடைப்பது பிள்ளையாருக்கு மகிழ்ச்சியை தரும். ஒருவர் நேர்த்திக்கடனாக சிதறு தேங்காய் உடைத்தால் அதன் மூலம் அவருக்கு உரிய பலன் கிடைத்துவிடும். அதை எடுத்து சாப்பிட வேண்டும் என்று ஒருவருக்கு விதி இருப்பின் அவர் அதை எடுத்து சாப்பிடவே செய்வார். இதனால் அவருக்கு எந்த தோஷமும் ஏற்படாது. சிலர் பிராயச்சித்தத்துக்காக செய்யும் கர்மாக்களில் ஏற்படும் தோஷங்களை கூட நல்ல உபாசனை உள்ள வேதியர்கள் தங்கள் தபோபலத்தினால் போக்கிக் கொள்வார்கள். எனவே வீணான பயம் தேவையில்லை. காணிக்கையை ஒருவர் கடவுளுக்கு அர்ப்பணித்ததுமே அது தூய்மைப்படுத்தப்பட்டு இறைவனுடைய பிரசாதமாகி விடுகிறது. ஆகவே சிதறு தேங்காய் போன்றவற்றை கடவுளின் அருளாகவே நினைக்க வேண்டும். அவற்றை பக்தர்கள் யார் வேண்டுமானாலும் எடுத்து பயன்படுத்துவதற்கு தயக்கம் தேவையில்லை. அதில் எந்த குறைபாடும் வராது, எந்த இடைஞ்சலும் வராது. ஆகவே சிதறு தேங்காய் கோயிலில் உடைத்தால் உங்களுக்கு சாப்பிட வேண்டும் என்று தோன்றினால் சிதறுகாய் எடுத்து சாப்பிடுவதில் எந்த தவறும் இல்லை. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.